உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஈஸ்வரனுக்கும் உமையம்பிகைக்கும் இடையே ஸ்கந்த வடிவன் இருப்பின் இந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்றும், இடையிலே விநாயகர் வடிவம் இருந்தால் இதை கஜமுக அனுகிரக வடிவம் என்றும் புராணங்கள் தெரிவிக்கின்றன. அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நற்பலன்கள், அற்புதங்கள், அதிசயங்கள் அவர்கள் வாழ்க்கையிலே நடக்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே இன்றைய நாளின் விசேஷமும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இருபதாவது நாள், இஷ்டிக்காலம், கரி நாள். சுபங்களை கண்டிப்பாக விளக்க வேண்டும். மதுரை மீனாட்சி முளைக்கொட்டு விழா ஆரம்பம். நாகப்பட்டினம் நீலைய நீலாயதாட்சி அம்மன் மகிஷா சூரன் சம்கார லீலை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம், காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை குளிகை, மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய திதி பிரதமை என்று அழைக்கப்படுகின்ற பாத்திமை.
மாலை ஆறு முப்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ஆயில்யம் மாலை நான்கு முப்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் dhanusu makaram ஆகும். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற இந்த தலைப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்டது தர்ப்பணம் செய்யும் முன்பாக முப்பத்தி மூன்று விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, தர்ப்பணம் செய்யும் நபர் தர்ப்பணம் செய்யும் முன்பாக அந்த மாதத்திலே மற்ற இடங்களில் நடைபெறும் எந்த ஒரு பூஜையிலும் ஓமங்களிலும் ஆலய நிகழ்ச்சிகளிலும் தனது பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளக்கூடாது. இரண்டாவது, பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள் அன்று பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தப்பட்ட பூஜைகளை நிறுத்தி வைத்து விட்டு பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தப்பட்ட பூஜைகளை செய்ய வேண்டும். மூன்று, சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை அன்று பித்ருகளுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று நமது தர்ம சாஸ்திரங்கள் கூறுகிறது. நான்கு, அமாவாசை திதி அன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு தங்களுக்கு தரப்படும் எள் கலந்த தண்ணீரை பெற்றுக் கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீர் தரப்படவில்லை என்றால் அவர்கள் ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்கிறார் என்றும், ஒரு சில பித்ருக்கள் சாபம் கூட தந்துவிட்டு செல்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஐந்து, ஒரு வருடத்தில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் மொத்தம் தொன்னூற்று ஆறு நாட்கள். இவைகளில் பதினாலு மண்வாதி நாட்கள், யுகாதி நாட்கள், நான்கு மாத பிறப்பு நாட்கள், பன்னிரண்டு அமாவாசைகள், பன்னிரண்டு மாகாளிய பட்சம், பன்னிரண்டு வியாதிபாதம், பன்னிரண்டு வைத்திருதி, பன்னிரண்டு அஷ்டகா, நாலு அணு அஷ்டகா, நாலு பூர்வ வேத்யு, நான்கு நாட்களில் இந்த செய்யப்படும் தர்ப்பணத்தால் பித்ருக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆறு, ஒருவன் தனது தாய் தந்தைக்கு சிராத்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை ஏற்றுக்கொள்வதில்லை என்று விஷ்ணுவும் சிவனும் கூறியுள்ளார்கள். ஏழு, நமது பித்ருகளிடம் சிரத்தையுடன் சிராத்தை செய்வதுடன் நல்ல உயர்ந்த ஆடை தீர்த்த பாத்திரம் சிராத்தத்தில் வாங்கி தருவதாகவும் பிரார்த்தனை செய்து கொண்டு அவ்வாறே சிராத்தத்தை நடத்தினால் நிச்சயம் உங்கள் விருப்பம் நிறைவேறும், விரும்பிய பலன் கைகூடும். எட்டு, ஒரே நாளில் ஏராளமான பித்ருகளுக்கு தனித்தனியாக பல பேர் சிராத்தம் செய்யும் போது சிராத்த உணவு அவரவர்களுக்கு பித்ருகளுக்கு எவ்வாறு சரியான முறையில் சென்றடைகிறது என்ற சந்தேகம் சிலருக்கு ஏற்படும். இதை கருத்தில் கொண்டுதான் மறைந்த முன்னோருடைய கோத்தரத்தையும் பெயரையும் தர்ப்பணம் செய்யும் போது சொல்லுகின்றார்கள். இதனால் ஒருவர் கொடுக்கும் தர்ப்பணம் அவர்களுக்கு சரியாக சென்றடையும். ஒன்பது, மாகாளிய பட்சம் பதினைஞ்சு நாட்களும் பித்ருகளுக்கு தாகமும் பசியும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் அவர்கள் அருளை பெற வேண்டும் என்று அந்த பதினைந்து நாட்களை உறவினர்கள் இறந்து விட்டால் நாம் சிராத்தம் செய்ய வேண்டாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் பிறகு கட்டாயமாக செய்ய வேண்டும். பத்து, பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ரு கார்ணீக வர்க்கம் என்று பித்ருக்களை மூன்று வகையாக படுத்தியுள்ளார்கள். அதாவது அப்பா வகை சார்ந்த பித்ருக்கள் பித்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ரு வர்க்கம் என்று அழைக்கப்படுவார்கள். சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் கார்ணீக வர்க்கம் என்று அழைக்கப்படுவார்கள். இவர்களை நினைவு கூறி தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். பதினொன்னு, நமக்காக எத்தனையோ கஷ்டங்களை தாங்கிய நம் பித்ருகளுக்கு மாகாளிய பட்சம் அமாவாசை போன்ற நாட்களில் வெங்காயம், பூண்டு வாசனை திரவங்களை போன்றவை வேண்டாம். பனிரெண்டு, சாஸ்திரப்படி சிராத்த காரியங்கள் செய்பவர் திருமணம் உள்ளிட்ட விழாக்கள் மற்றும் வீடுகளில் உணவு உண்ணக்கூடாது. பதிமூணு, துவாதசி பன்னிரெண்டாம் நாளன்று பித்ரு பூஜை செய்பவன் சொர்ண லாபம் பெறுவான். பதினாலு, தாய் தந்தையின் இறந்த திதிகளை மட்டும் நினைவு கொடுத்து தர்ப்பணம் காரியங்கள் செய்தால் போதும் எனும் பழக்கம் என்று பலரிடத்தில் ஏற்பட்டுள்ளது. குடும்பத்தில் இறந்த முன்னோர்கள் அனைவரும் நினைவு கூர்ந்து தர்ப்பண காரியங்களை செய்ய வேண்டும். அதுதான் சிறப்பானது, முழு பலன்களை தரவல்லது. குடும்பத்தில் சந்நியாசம் வாங்கி சென்றவர்கள் துவாதசி அன்று மகாலய சிராத்தம் செய்வது மிக முக்கியம். பதினாறு, கோயில்களில், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தி உண்டு. மேலும் பதினேழு குறிப்புகளை நாளைய தினம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நான்காவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே நாம் ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியை காண இருக்கின்றோம். நான்காவது ஸ்தானம் ஒருவருடைய ஜாதகத்திலே தாயாரை பற்றி குறிக்கின்ற ஸ்தானம், வாகனத்தை பற்றி குறிக்கின்ற ஸ்தானம், சுகபோகங்களை பற்றி குறிக்கின்ற சுகஸ்தானம், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதை பற்றி கூறுகின்ற அருமையான ஒரு இடம். தாய் எப்படிப்பட்டவளாக இருப்பாள், வாகனம் எப்படிப்பட்டதாக அமையும், அதனால் அவர்களுக்கு யோகம் உண்டா இல்லையா என்பதை நாம் தொடர்ந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அதனுடைய அந்த தொடர்ச்சியிலே சிலருக்கு அன்னையினுடைய சாபம் கிடைக்கிறது, அதற்கான இணைவுகள் என்ன என்பதையெல்லாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். லக்னத்திற்கு நான்காம் அதிபதி லக்னத்திலே நிற்க சனி, ராகு அல்லது கேதுவோடு கூடி சந்திரன் இருக்க தாயின் சாபம் உண்டு என்பதை ஜாதகர் அறிய.
கடக லக்னத்திலே ஜாதகர் பிறந்து அந்த வீட்டிலே செவ்வாய் ராகுவுடன் கூடி viruchagam த்தில் சந்திரன் சனியுடன் கூடி நிற்க தாயாரின் சாபம் உண்டு. லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி ஆறில் இருக்க குழந்தை பாக்கியம் இருக்க ஜாதகர் மனைவி கணவனுடைய தாய்க்கு கொடுமை செய்து இருப்பீர்கள். இதனால் இந்த பிறவிலே கஷ்டப்படுவீர்கள். இதற்கு சாப விமோச்சனமே கிடையாது என்பதை அன்பர்கள் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இவ்விதமாக நாம் பார்க்கின்ற இந்த பகுதியின் தொடர்ச்சியிலே அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே ஆறு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஆகஸ்ட் மாத பலன்கள் உங்களுக்காக சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட ஆலோசனையை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெறுமே தினப்பலனும் அல்லது ராசி பலனும் சொல்லப்படவில்லை. உங்களுடைய கனிவான கவனத்திற்கு அதனுடன் ஜோதிட சிறு குறிப்பு, பஞ்சாங்கம் குறிப்பு, கோச்சார குறிப்பு மற்றும் பரிகாரங்களும் பலன்களும் என்ற ஒரு அற்புதமான ஒரு பகுதியும் இணைக்கப்பட்டு அதிலே ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிடத்தை புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொள்வதற்கான பகுதிகளும் அதிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோச்சார பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், வில்லங்கத்தை தொடங்கினார் சூரியன். ராஜ பண மழையிலே நனையும் ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன். சூரிய பகவானின் இடமாற்றத்தால் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்கள் கிடைத்தாலும் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்கப் போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கு காணலாம். நவகிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் சிம்ம ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவானின் நவகிரகங்களின் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாய் திகழ்ந்து வருகிறார். நவகிரகங்களுடைய செயல்பாடு அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நவகிரகங்களை அரசனாய் திகழ்ந்து வரும் சூரிய பகவானின் இடமாற்றம் மிகவும் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ ஒரு மாத காலம் எடுத்துக்கொள்கின்றார். இந்த காலகட்டத்தில் தான் tamil மாதமே பிறக்கும். அந்த வகையிலே சூரிய பகவான் தற்போது வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று சிம்ம ராசியில் நுழையிருக்கின்றார். அவர் செப்டம்பர் பதினாறாம் தேதி வரை அங்கே நீடித்து இருப்பார். இந்த இடமாற்றத்தால் அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலன்கள் கிடைத்தாலும் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை முழுமையாய் அனுபவிக்கப் போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இங்கே காணலாம். முதலிலே சிம்ம ராசி. உங்கள் ராசியிலே சூரிய பகவானின் இடமாற்றம் பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போகின்றது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடும். வணிகத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. சூரிய பகவானின் இடமாற்றம் உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது. வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்திலே பண வரவு இருக்கும். இது நிலையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். பங்கு சந்தையிலே முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்று வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது மீனராசி. சூரிய பகவான் உங்களுக்கு பொன்னான யோகத்தை அள்ளி கொடுக்க போகின்றார். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை உங்களுக்கு பலமாக மாறும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே உங்களுக்கு உச்சத்தில் இருக்கும். இப்படி இந்த கோச்சார பகுதியிலே அதை பெறுகின்ற நீங்கள் அனைவரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். இவ்விதமாக பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக தொகுதியாக விளங்குகின்ற ஆறாவது பகுதியிலே அந்த கடைசி பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினரால் செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு தொழிலுக்கு விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்திலே இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளும்.
இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத பணம் வரும், மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு எதிர்பாராத பணம் வரும், மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் இழுந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டுமல்ல, எதிர்பார்த்த சலுகை கிடைக்க கிடைக்கக்கூட சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபத்தை கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கவும். சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்கள் உடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பணியிலே கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களும் இன்று உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அது மட்டும் அல்ல, எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூட சற்று தாமதமாகலாம். மொத்தத்தில் கோபமாக பேசுவதை தவிர்த்து பேச்சில் அதிக நிதானத்தை கடைபிடிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகலாம். தந்தை வழி சொந்த பந்தங்கள் உடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆயிலும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியிலே கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகாரிகளோடு வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டிய வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டிய வரலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்துடன் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம்.
முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர பார் தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதலாக கவனத்தோடு இருந்து செயல்பட வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக பிறர் விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்கப்பெறும். முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுப விரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பணம் இருந்தாலும் சுப விரய செலவும் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆடைகள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளரை தக்க வைத்துக் கொள்வீர்கள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும் விதத்தில் இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வர வேண்டிய பணம் வந்து சேரலாம். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தருவதாக இருக்கும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறக்கும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக மாலை நான்கு மணி வரை நீடிப்பதால் எதிலும் கவனம் தேவை. மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு சித்தர்களுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த உதவும், மட்டுப்படுத்த உதவும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக நான்கு மணி, அதாவது மாலையிலே நான்கு மணிக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்க இருப்பதால் எதிலும் இவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு இவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணை குறையும், கட்டுப்படும், மட்டுப்படும் என்பதை அன்பர்கள் நினைவில் நிறுத்த வேண்டும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு நாம் காத்து கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்வதில்லை என்று, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவதில்லை என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பொறுமை தேவைப்படும். நான் நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவரை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். உங்களை யாரும் கண்டுகொள்ளவில்லை, உங்களுக்கு யாரும் முக்கியத்துவம் தருவது இல்லை என்றெல்லாம் நீங்கள் சில நேரங்களில் புலம்புவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் கனிவாக பழகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், பொறுமை தேவைப்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருக பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். மற்றவர்களும் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பழைய சரக்குகள் விற்று தீரும். முருகப்பெருமானை வழிபட்டு இன்றைய நாளை தொடங்குவது சிறப்பு. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.